நல்லா தெரியுமா? கன்ஃபார்ம் பண்ணியா?
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம். ஏண்டா நம்ம போய் அடிச்சு அவங்க திருப்பி வருவாங்கன்னு தெரியாதாடா? நைட் இங்க வராம எங்கடா போய் தொலைஞ்சாங்க?
இல்லைண்ணா, இல்லைண்ணா, சாப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சாப்பிட்டு போகலாமேன்னு சாப்பிட்டு வந்தேன். வந்து பார்த்தா சாப்பிட்டு தேடி கண்டுபிடிச்சு கேட்டால் பழைய காலேஜ் பசங்க தான் வந்ததா சொல்கிறாங்க. எல்லாம் அந்த பசங்க தானே வந்து அடிச்சுக்காங்க.
வணக்கம் சார். வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
எல்லாத்தையும் வெளியே போய் சொல்லு. வெளியே போங்க. என்ன பண்ணிட்டு இருக்க?
நான்லாம் எதுவும் பண்ணல. ஏதோ காலேஜ் பசங்க ஒரு 20 பேர் பூந்து அடிச்சிருக்கானுங்க. ஆளெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, பிரச்சனை ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
என்னது காலேஜ் பசங்களா? நீ என்ன பண்ண?
நான் தான் ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறேன். இல்லை
பொய் சொல்ற. இந்த கொக்கு குமரியை தூக்குன கதையெல்லாம் நீ வேற எங்கேயாவது போய் சொல்லு. படிக்கிற பசங்களை போய் அடிச்சிருக்க. அது வேணாம். இங்க பாரு, இங்க பாரு, ஏன் இப்படி பண்ண?
என்ன பண்ணிட்டாங்க? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு அட்மிஷன் எவ்வளோ கம்மியாக இருக்குது தெரியுமா? அது யாரால? அவ ஓசியில் நடத்துறதுனால. கஞ்சிக்கு வழி இல்லாத பசங்க போனாலும் பரவாயில்ல, காசுள்ள பசங்க போனா அப்புறம் நான் என்ன பண்றது?
மயிர். நான் இங்க யானையில போறதுக்கு கனவு கண்டுட்டு இருந்தா நாய் கழுதையில போறதுக்கு கதை சொல்றான். லூசு பையன். உங்ககிட்ட நாங்க சொன்னோமா இங்க இருந்து கோடி கோடியா சம்பாதிச்சு காசை கொண்டு வந்து வீட்டுல கொட்டுன்னு? என்கிட்ட பெருசா பிசினஸ் பேசுறேன், முட்டா பயல்.
ஏ இப்ப எதுக்கு கத்துற? நான் உனக்கு அண்ணன், என் பிரச்சனை எனக்கு பாத்துக்க தெரியும். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ முதல்ல.
எது வேலையை பார்த்துட்டு போகணுமா? வேலையை பார்த்துட்டு போகணுமா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அண்ணன் கூட பார்க்க மாட்டேன், அடுத்த நாய்க்கு போட்டுருவேன். மயிர். பண்றதெல்லாம் தப்பு தப்பா பண்ணிட்டு வேலையை பார்த்து போகணுமா? ஏய், இந்த பதவியும் பவரும் வாங்குறதுக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட்ட ஞாபகம் இருக்கா இல்லையா? இஷ்டத்துக்கு பேசுற. நம்ம அப்பா சத்த உடனே எல்லாத்தையும் புடுங்கிட்டு மொத்தம் குடும்பத்தையும் காலி பண்றதுக்கு எவ்வளவு பேர் லைன்ல வந்தானுங்க. அவ்வளவு பேரையும் அடிச்சு துரத்தி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். பெருசா பேச்சு மயிர் பேசுறேன். எப்படா நான் சிக்குவேன், என் சேர புடுங்களான்னு அவ்வளவு பேர் வெளியே காத்துக்கிட்டு இருக்கானுங்க. அது தெரியாம படிக்கிற பசங்களை போய் அடிச்சு அவங்களுக்கு ரூட்டு பிடிச்சு கொடுக்குறியோ? எது பண்ணாலும் தெளிவா பண்ணு, இல்லைன்னா பண்ணக்கூடாது. நம்மள மீறி ஒரு விஷயம் வெளியே போவிடக்கூடாது.
சரி, தப்பு நடந்துச்சு சொல்லி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
பசங்க யார்?
ஃபுல்லாக காலேஜ் பசங்க தான். அதில் நம்ம எம்எல்ஏ மாமன்னன் பையனும் இருந்திருக்கான்.
நம்ம எம்எல்ஏ மாமன்ன பையனா?
ஆமாம்.
லூஸ் அடனி. நம்ம எம்எல்ஏ பையனா கூப்பிட்டு பேசி பிரச்சனை முடிக்க வேண்டியதானே? எதுக்கு இவ்வளவு தூரம் வளர்த்துட்டு இருக்கேன்? மோகன்,
வந்துட்டாங்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
அங்க போலீஸ் எல்லாத்தையும் போக சொல்லு.
ஆ
நியூஸ் எதுவும் வெளியே போக வேண்டாம்.
சரிங்கண்ணா.
நம்ம எம்எல்ஏ மாமன்னன் இருக்கார்ல, அவரை வீட்டுக்கு வர சொல்லு.
சரிங்கண்ணா,
அப்புறம் அவரோட பையன் அவனையும் கூப்பிட்டு வர சொல்லு.
சொல்லிடுறேண்ணா.
ஓ டேய், பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு எல்லாத்தையும் போக சொல்லு.
அண்ணா ஆ சொல்லிடுறேண்ணா. எனக்கெல்லாம் வேணாம்.
புடினா?
சொல்லுமா.
கண்ணு, அப்பா உங்ககிட்ட பேசணுமா கண்ணு?
அம்மா, தேவையில்லாத வேலை பார்க்காத, ஃபோனை வை.
அப்படிலாம் பேசாதப்பா.
அம்மா, ஃபோனை வைம்மா.
ஐயா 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 கண்ணு, நீ பேசல வேணாம் ஐயா. நான் சொல்றதை கேட்டா மட்டும் போதும். அன்னைக்கு உங்க அப்பா அந்த கட்சியில சாதாரண தொண்டனா இருந்தப்ப நீ நினைச்சதை என்னால செய்ய முடியல. ஆனா இன்னைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஐயா, என்னால முடியும்னு நம்புறேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா உடனே புறப்பட்டு வாயா. எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கு மேல உன் இஷ்டம். நான் வேணா போயிட்டு வர்றேயா, நான் போயிட்டு வர்றேன். பாருங்க தம்பி, எப்படி அடிச்சு நொறுக்கி போட்டிருக்காங்கன்னு.
அட, இவ்வளோ பெரிய பையனா? என்னென்ன கண்ணு காட்டவே இல்லை. அண்ணா, தம்பி பேர் என்ன?
அதிவீரன்.
அதிவீரன். அதிவீரன், உட்கார்ப்பா, பேசுவோம். இவ்வளோ பெரிய பையனை கண்ணு காட்டாம வச்சிருந்துருக்காரு.
அப்பா, நீங்க உட்காருங்க.
நீ உட்காரியா? உன்னைத்தான் உட்கார சொல்றாங்க. உட்கார் உட்கார் வீரா.
நீ உட்காருப்பா.
உட்காருப்பா, நீ உட்காரு வீரா.
தம்பி, அப்பா எல்லாம் உட்கார மாட்டாரு, அது ரொம்ப நாள் பழக்க வழக்கம்.
உட்கார்.
நீ உட்கார்.
பா உட்கார் வா.
தம்பி, எவ்வளவு நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன், யார் சொன்னாலும் அவர் உட்கார மாட்டார். நீ வந்து உட்கார்.
யார் சொன்னாலும் உட்கார மாட்டாரா?
அதுதான்ப்பா சொல்றேன், இங்க எத்தனை நாளா பார்த்துட்டு இருக்கேன், யார் சொன்னாலும் உங்க அப்பா உட்கார மாட்டார் எங்க வீட்டுல.
நீங்க சொன்னீங்களா?
எதை?
இல்ல, நீங்க எப்பயாவது உட்கார சொன்னீங்களான்னு கேட்டேன்.
எங்க என்னடா புதுசா வந்து டிராமா பண்ற? ஐயோ போகணும்னு உட்கார சொன்னாங்கல்ல, உட்காரா.
என்னப்பா பேசிக்கிட்டு வாடா போடான்னு இருக்க?
நிறுத்து.
சும்மாவே இருக்க மாட்டியா நீ? தம்பி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இப்ப நீ உட்கார். உட்காரு தம்பி. அட உட்காரு.
யார் மேல கை வைக்கிற?
அப்பா,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பின்னாடி போ.
வீரா வீரா தம்பி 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 வீரா வீரா தம்பி தம்பி வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா. ஐயா ஐயா தம்பி வீரா தம்பி நான் சொல்ற கேளுப்பா.
ஏய்
வீரா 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 ஐயா தம்பி சொல்ற கேளு.
ஏய் ஏய் பா, விடுப்பா, பா, விடுப்பா, விடுப்பா, பா, ஏய் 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 பா பா, தள்ளி பாப்பா.
ஐயா கொஞ்சம் சொல்ற கேளு. நான் அப்பா சொல்ற கேளுடா. வேணாண்டா வேணாண்டா சொல்ற கேளுடா. அது வீரா, அது வீரா வேணாப்பா. அப்பா சொல்ற கேளுடா. டேய் பொறுமையா போடா.
ஏய் ஏய்
அது வீரா வீரா ஐயோ ஏய் வீரா ஏன்டா அப்படி பண்ற?
பா, உட்காருப்பா, பா, உட்காருப்பா.
பெரிய பிரச்சனை இருப்பா.
அப்பா, நான் சொல்றேன், உட்காருப்பா.
வேணாப்பா, வாப்பா போயிடலாம். வாப்பா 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 போயிடலாம்ப்பா வாப்பா.
ஏன்பா அப்படி பயந்து பயந்து சாவுற? வா, வந்து உட்காருப்பா, உட்காரு, உட்காருன்னு சொன்னேன், உட்காருன்னு சொன்னேன்.
வீரா வீரா என்ன பண்ற? என்ன பண்ற? ஏய் ஐயா
எந்திரிக்க எந்திரிக்காத. டேய் பா, உட்காருப்பா. எதுக்குப்பா எந்திரிக்கிற? என்ன எந்திரிக்காத, உட்காருப்பா. டேய் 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 பா, டேய், எந்திரிக்காதப்பா. என்ன எந்திரிக்காதப்பா.
எந்திரிக்க மாட்டியாண்ணா?
டேய்
உன்னதான் நான் சொல்றேன்,
எந்திரிக்காதப்பா. அவன் என்ன சொல்ற?
எந்திரிக்க மாட்டேன்.
எந்திரிக்காதப்பா.
டேய் முட்டாள், வந்து புடுறா.
டேய் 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 பா. டேய் டேய் கையறா. டேய் டேய் பா பா
வேலு வேலு வேணாண்டா, தப்பு பண்ற, தப்பு பண்றடா.
பா அப்பா.
எது தப்புண்ணா?
டேய் டேய்
எது தப்பு? சின்ன பையன் வந்து சொன்னது பொஸ்குன்னு உட்காந்துட்டீங்க.
டேய் தம்பி.
எவ்வளவு மரியாதை வச்சிருந்த உங்க மேல, நீங்க இப்படி பண்ணலாமாண்ணா?
விட்றா. டேய்
இப்ப பார், உட்கார்ந்ததும் வாடா போடான்னு சொல்லிட்டேன்.
வேணாடா.
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
ஏய் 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 ஏய்
என்னடா கத்துற? என்ன கத்துற? உங்க அப்பாவை இவ்வளவு நாளா என் வீட்டுல நிக்க வச்சது என்னோட அடையாளம். இன்னைக்கு உன்னை உட்கார சொன்னது என்னோட அரசியல். பஞ்ச பரதேசி, ஒரு நாள் எல்லாத்தையும் மாத்த பாக்குறியா? உடைக்க பாக்குறியா? பிச்சைக்காரன்.
ஏய்
ரெண்டு பேரையும் பிடிச்ச அப்பா சமாதியில கேட்டு பா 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 கேட்டு. ரெண்டு பேரையும் சுட்டு பொசுக்கி இங்கே சமாதி ஆக்கிறேன். ஜோதி, ஜோதி, கதவை திற ஜோதி. ஏ ஜோதி, ஏ ஜோதி, என்ன பண்றது? கதவை திற ஜோதி, கதவை திற சொல்றேன்ல ஜோதி. ஏ ஜோதி, எங்க இருக்க? கதவை திறடி.
வீரா வீரா பாப்பா போயிடா, வா போயிடா, வேணாம் தம்பி, வீரா வீரா, டேய் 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 நில்லுடா, நில்லுப்பா.
விடுப்பா. டேய் டேய், கதவை திறமா. ஜோதி, யார் வேண்டாம் கைவிட்ட?
போடா போடா, இங்க பாரு, அப்பா பாடுறா, என்ன பாடுறா, என் மூஞ்சிய பாடுறா.
டேய் டேய், விடுப்பா. டேய் டேய், வந்து கதவை திறங்கடா.
வீரா வீரா போகாத, வீரா வீரா வேணாப்பா வேணாப்பா, இங்க பாரு, என் முகத்தை பாரு, இங்க பாரு வீரா, என் கிளை பாரு, இங்க பாரு, என்ன பாடுறா, என்ன பாடுறா, என்ன பாரு.
டேய் டேய், வாங்கடா, போப்பா. டேய், என்ன வெளில வேடா.
ஜோதி, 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 எங்கிட்ட எதுவும் இல்ல ஜோதி, நான் வந்து பண்ண மாட்டேன். நீ கதவை தோற ஜோதி,
டேய், போடா.
ஜோதி, கதவை தோற ஜோதி, ஜோதி, ஜோதி.
டேய் டேய், போடா. இல்ல.
நான் சொல்ற கேக்குறியா இல்லையாடா? இங்க பாரு, அது வீரா, உங்க அப்பா பத்தி கேக்குறியா இல்லடா? சொன்னா கேளு, வேணாப்பா, பெரிய பிரச்சனை ஆயிரும்டா, வேணாம். ரொம்ப நாள் சட்டு உன்ட்ட பேசணும், இன்னைக்கு அது நான் சொல்றேன் கேளுப்பா, சொல்றேன் கேளு. இங்க பாருடா, வேணாப்பா, போதுமையா. இங்க பாரு, நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கோ, என்ன? வாயா வா வீரா, வாப்பா.